முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு நல்லதை நடத்தி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட செய்தியோடு தான் உன் அப்பன் murugan மங்களகரமான வெள்ளிக்கிழமை காலை வேளையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். நான் நினச்சதெல்லாம் எப்போதப்பா நடக்கும், நீ எப்போதான் என் கூட இருந்து என் விருப்பத்தையும் வேண்டுதலையும் நிறைவேற்றுவன்னு நீ கேட்டுக்கொண்டே இருந்தாய் தானே. உன் விஷயத்தை, உனக்கான விருப்பத்தை நீ நினச்சது போலவே நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த பெண்ணை உன் வீட்டுக்கு உன்னை தேடி அனுப்பி வச்சிருக்கேன். இந்த பெண் உன் குடும்பத்துக்குள்ளே நுழைவதின் மூலமாக உனக்கான அதிர்ஷ்டம் அள்ளிக்கிட்டு வந்து உன் வீட்டு கதவை தட்ட போகுது. ஆம் என் செல்வமே, இத்தனை நாளா பொய் சொல்கிறவனும் சந்தர்ப்பவாதியும் சுயநலவாதியும் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற்று வாழ்கிறாங்களே. அப்பா முருகா, நான் உனக்கு உண்மையாக இருக்கேன். உன்னை தேடி தேடி உன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு நான் களைச்சு போயிட்டேன். எனக்கு எப்போது நல்லதை நடத்தி கொடுப்பீங்கன்னு நீ என்கிட்ட கேட்டாய் தானே. இதோ உன் விருப்பமும் உன் விஷயமும் உனக்காக நீ நினச்சது போலவே நடக்கும்படி செய்ய போகிறேன். இல்லாதவங்களுக்கு உதவணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஓ நல்ல மனசுக்கு நல்லதை செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைங்கிறத நான் ஒருபோதுமே மறக்க மாட்டேன் என் செல்வமே. எல்லாரும் காசு பணம் பொருள் சம்பாதிக்கிறது தான் பெருசுன்னு நினச்சி அதை சம்பாதிக்கிறதுக்காக ஓடி ஓடி உழைச்சி களைச்சி அலைஞ்சு போகிறாங்க. ஆனால் நீ என் மேலே பாசத்தோட, என் மேலே அப்பா அப்பான்னு அன்போடு என்னை நோக்கி ஓடி வரும்போது இந்த ஆன்மீக செல்வத்தை சம்பாதிப்பது தான் சிறந்ததுங்கிறத உன் மூலமாக தானே இந்த உலகத்துக்கு நான் எடுத்துக்காட்ட முடியும். காசு பணம் சம்பாதிச்சவன் நிரந்தரமாக நிம்மதியாக வாழ்ந்துட போகிறதில்ல. ஆனால் ஆன்மீக செல்வத்தை சம்பாதிச்ச நீனு, என் அருளாசிகளை பெற்ற நீனு நிரந்தரமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறையவே அமைச்சு தரப்போகிறேன். நீயும் நல்ல வழியில் சம்பாதிச்சு மற்றவங்களுக்கும் உதவி செய்யணுன்ற எண்ணத்தோடு இருக்கிற. அப்படி இருக்கும்போது என்னையே நம்பி என்னையே சரணாகதி அடைஞ்ச உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? இதோ தினமும் நீ என்கிட்ட செஞ்ச எல்லா பிரார்த்தனைகளுக்கும் இப்போது பதில் கொடுப்பதற்காகவே அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி அனுப்பி வச்சிருக்கேன். இந்த மங்களகரமான நல்ல நாளில் உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் இந்த பெண் மூலமாக நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். அந்த பெண்ணின் ரூபத்தில் வந்து உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்ல பலனை கொடுக்க போவது உன் அப்பன் முருகன்கிறத புரிஞ்சுக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு.
அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறதுக்கு பணம் தான் தேவைன்னு யாரும் நினைக்க வேணாம். ஒரு அன்பான வார்த்தையும் ஒருவருக்கு தாகம் தீர்க்கக்கூட தண்ணியும் கூட ஒரு அன்பான ஆறுதலான நல்ல விஷயமாக தான் இருக்கும். உன் புன்னகை கூட ஒருத்தர் மனசுக்கு தைரியத்தை கொடுப்பதாக இருந்தாலும் அதுவுமே கூட நன்மைதாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னால் முடிஞ்சால் ஒருத்தர் தாகத்தை தீர்க்க தண்ணி கொடு, ஒருத்தர் கவலையில் இருக்கும்போது ஆறுதல் கொடு, சந்தோஷமாக இருக்கும்போது அல்லது நல்லது நடக்கும்போது அவங்கள தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்துறது கூட நன்மைதான் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போகிறது தான் வாழ்க்கை. எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு சில காலகட்டத்தில் கவலைகள் வரும், கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், அவமானப்படுத்துவாங்க, தோல்வி வந்து சேரும், தேவையில்லாமல் உன் மேலே பழி போடுவாங்க, உனக்கு துரோகம் செஞ்சு உன்னை ஏமாற்றுவாங்க, கேலி கிண்டல் செஞ்சு உன்னை நையாண்டியாக பேசினாலுமே கூட இந்த கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பலிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுகளையும் கடந்து வந்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து தான் தீரும். இதையெல்லாம் கடந்து போகாமல் யாராலுமே வாழ்க்கையை வாழ முடியாது என் செல்வமே. உன் குடும்பத்தில் ஒரே ஒருத்தர் என் மேலே நம்பிக்கை வச்சு வணங்கினாலும் அவருக்காக அந்த குடும்பத்தையே காப்பாற்றுற பொறுப்பை நான் ஏற்றுக்குவேன். ஆனால் உன் வீட்டில் நீயும் உன் துணையும் எல்லாரும் என்னையே வணங்கும் போது, என்னையே நம்பி இருக்கும்போது உன் கர்ம வினைகளை நான் எப்படி குறைக்காம இருப்பேன்னு நினச்சேன்? இதோ உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உனக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை உன் விருப்பம் போலவே நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த murugan இந்த பெண்ணின் ரூபத்தில் உன் வாழ்க்கையில் வரப்போகிறேன். இந்த உலகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கும்போது தேவையில்லாத ஒரே ஒரு கஷ்டத்தை தரக்கூடிய விஷயத்தையே நினச்சி நினச்சி ஏன் அது பின்னாலேயே சுற்றிக்கிட்டு இருக்க? எதை சரி செய்யணுமோ அதை என்கிட்ட விட்டுடு. உன் அப்பன் murugan உனக்கு நல்ல வழியை காட்டுறேன். அடுத்து என்ன செய்யணுன்றதை நினச்சிக்கிட்டு அதை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருந்தீன்னா இந்த திருச்செந்தூர் murugan உன் வாழ்க்கைக்கான வழிகளை வெற்றிகரமாக உருவாக்கி காட்டுவேன். உன் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே கூட ஒரு முடிவு கட்டிடுவேன் என் செல்வமே. நீ கவலைப்படுற விஷயத்தையும் தனியாக இருக்கோமே யாரும் உதவி செய்ய ஆள் இல்லையேன்னு நினச்சும் கண்ணீர் விட வேணாம். உன் பக்கத்திலே தான் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ என்ன உன் வீட்டுக்கு கூப்பிட்டதானே? அதனால தான் இப்போது இந்த பெண் ரூபத்தில் உன் வீட்டுக்கு நான் வந்து உனக்கு தேவையானதையெல்லாம் தருவதற்கு தயாராயிட்டேன். இனிமே உன் கண்ணெதிரே நடக்கக்கூடிய அற்புதங்களை பார்த்து நீ அதிர்ச்சி அடைஞ்சு இன்ப அதிர்ச்சியோட மகிழ்ந்து சிரிக்கப் போகிறாய் என் செல்வமே.
உன் வேண்டுதல் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் பக்தியை நினச்சி மகிழக்கூடிய அளவில் தான் உன் அப்பன் murugan தினமும் உன்னை ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. உன் எதிர்கால நோக்கத்தில் நீ தெளிவாக இருந்தால் போதும். எதிர்காலத்தில் என்ன நடக்கணும், நீ எப்படிப்பட்ட ஆளாக மாறணும், உன் வாழ்க்கை எப்படிலாம் அமையணுன்ற அந்த விஷயத்தில் நீ தெளிவாக இருக்கும்போது யார் எதில் குறுக்க வந்தாலும் என்ன இடையூறு செஞ்சாலும் எதுவுமே தப்பாக போகாது என் செல்வமே. யாராவது உன் லட்சியத்துக்கு குறுக்க வந்து உன்னால் முடியாதுன்னு தப்பாக பேசினாலும், உனக்கு எதுவும் சரியாக நடக்காதுன்னு உன்னை தாழ்வாக நினச்சாலும், நீ தோல்வியவே சந்திச்சாலும் நீ தான் தெளிவாக தைரியமாக எழுந்து நிற்கணும். முருகா முருகான்னு என் நாமத்தை மனசில் சொல்லிக்கிட்டே நீ எந்த முடிவை எடுத்தாலும் அது நிச்சயம் சரியாக தெளிவாக முடியும்படி நான் பார்த்துக்கிறேன். பல தோல்விகளுக்கு பிறகு கிடைக்கும் வெற்றி நிச்சயமாக நிலச்சி நிற்கும். உன் உள்ளத்துலையும் இப்போது அப்படிதான் உனக்கான வெற்றியை மிக பெருசாக கொடுக்க போகிறேன். எப்போவுமே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு அன்னதானம் செய்யி. ஒரு நேரம் ஒருத்தருக்கு யாருக்காவது உணவு கொடுத்தா கூட அந்த உணவு அவங்க வைத்த நிரப்பும் பட்சத்தில் உன் மனசு நிறையும்படியாக உனக்கு மனநிறைவான நன்மையை நான் செஞ்சு தருவேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் நீ அன்பா பாசமாக பழகும்போது நீ ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருப்ப. இப்போதும் உன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும்படி, எல்லாரும் உன்னை கௌரவிக்கும்படியும், நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு வாழும்படியும் உனக்கான எல்லா நல்லதையும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். உனக்கு எதிர்காலத்தை பற்றின பயமே வேணாம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கலாம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கதானே? உன்னால் முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய். உன்னோட இந்த நிலைமையை இப்படி இருக்கேன்னு நினச்சி நீ கவலைப்பட வேணாம். உன்னை விட கீழே உன்னை விட கஷ்டப்படுற மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்கும்போது உனக்கு நான் நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்துருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு தினமும் எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இரு. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்தி உடலுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுத்து நீ நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும்படியும் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேனேன் செல்வமே. அப்பா முருகா, என் நிலைமை உனக்கு புரியுதா இல்லையா? நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியுதா இல்லையான்னு தானே தினமும் இரவும் பகலும் மனசுக்குள்ள நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்த.
உன் குடும்பத்தை பற்றின கவலை உன்னை நிம்மதியாக தினமும் இரவு தூங்க விடாமல் செய்வதும் எனக்கு தெரியும். உன் குடும்பத்தோட பொறுப்பு, நீ எல்லாத்தையும் சரியாக செய்யணும்னு நினைக்கிற உன்னுடைய கடமை உணர்ச்சி எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. என்னை வணங்காதவர்களுக்கே நான் அருள் செய்யும்போது என்னையே வணங்கி என்னையே நம்பி என்னையே சரணடைஞ்சு காத்துக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்லது செய்யாமலா விட்டுடுவேன்? சிவசக்தி பாலகனாகிய இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது இனிமே உனக்கு கவலையே வேண்டாம். இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாளிலேயே உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நான் நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். என்னுடைய உதவி உனக்கு கிடைச்சு நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பாய் நல்லபடியாக நடக்க போகுது. உன் குடும்பத்துக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் அளவில்லாமல் அள்ளி கொடுக்க போகிறேன். நீ தவமா தவமிருந்து கேட்ட விஷயத்த உன் கைகளில் கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ எப்போதும் நல்லதையே நின, இந்த murugan உனக்கு நல்லதையே செய்வேன். நான் கொடுக்கறத நீ மனசார மன நிறைவோட பெற்றுக்கொண்டாலே இனிமே உனக்கு கிடைக்கிறதும் நடக்கிறதும் நல்லபடியாக நடந்து விடுமேன் செல்வமே. நீ நினைக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா உனக்கு நல்ல சிந்தனை வேண்டும். நேர்மறை எண்ணங்கள் எப்போதும் உனக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கோ. கொஞ்ச நேரமாவது தினமும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றாக நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். நான் பலமுறை சொல்லியும் கூட நீ பல நாட்கள் சில விஷயங்களை யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கதை இப்போதே நிறுத்திவிடு. என்னை மனசார நினைக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் கிரகங்கள் என்ன செஞ்சாலும், கிரக கோளாறு ஜாதக கோளாறு எதுவாக இருந்தாலும், சிக்கல் பிரச்சனைன்னு என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். நீ எதை கண்டும் பயப்பட வேண்டாமேன் செல்வமே. இன்னைக்கே உன் பக்கத்தில் இருக்க murugan கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யி. நான் ஆசீர்வதிச்சு உனக்கான நன்மைகளையும் நடத்தி கொடுக்குறேன். இந்த உலகத்தில் யாருமே பெரியவங்க கிடையாது. அதே போல் நீ ஒன்றும் சின்ன ஆளும் கிடையாது. உனக்கு ஒன்றும் இல்லாதவனும் கிடையாது. உனக்கு 4 பேர் இல்லாதவனும் நீ கிடையாது. நீ தான் இந்த உலகத்திலேயே நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய சிறப்பான தகுதியும் திறமையும் பெற்ற ஆளாக இருக்கங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா உனக்கு துணையாக இருப்பது உன் அப்பன் murugan நான் அல்லவா? யார் என்ன பேசினாலும் இவங்க இப்படி சொல்கிறாங்களே நினைக்காத. கர்ம வினை அவங்கள பாடா படுத்தும் போது அவங்க தப்பு செய்யணுன்ற கட்டாயம் இருக்கிறதால அவங்க இப்படி ஒன்றை கஷ்டப்படுத்தி அவங்க பாவத்தை சம்பாதிச்சுக்கிறாங்க.
ஆனால் நீ தான் இந்த சூழ்நிலையில் கவனமாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் அதை நினச்சி கஷ்டப்படாமல் தைரியமாக கடந்து வர பழகு. இப்போதைய சூழ்நிலையில் நீ கொஞ்சம் தைரியமாக இருந்தாதான் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நான் சிறப்பாக நடத்தி கொடுக்க முடியும். இனிமே உன் வாய்கள்ல இருந்து என்னால் வாழவே முடியாது, எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குன்ற வார்த்தைகளே வரக்கூடாது. நான் உன் கூட இருந்து எல்லாத்தையும் சிறப்பாக நல்லபடியாக மிக அற்புதமாக அழகாக உன் வாழ்க்கையில் உனக்காக நடத்தி கொடுப்பேன்.